என்னது, செடி நட்டு ஒரே வருஷத்துல ஆப்பிள் செடி காய்க்குதா? ஆமாங்க, போன வருஷம் நம்ம தோட்டத்தில் நட்ட ஆப்பிள் செடியில் இப்போ பூ பூத்துருக்குங்க. ஒரே வருஷத்துல இந்த ஆப்பிள் செடி நம்மளுக்கு பூ பூத்துருச்சுங்க. இப்போ பூவும் பிஞ்சா மாறி இருக்கு. இந்த ஆப்பிள் செடி கொடைக்கானல் மட்டும்தான் காய்க்குமா அப்படின்னு யோசிக்காதீங்க. எல்லா கிளைமேட்லும் காய்க்கக்கூடிய வெரைட்டி தான் இந்த ஆப்பிள் செடி. உங்களுக்கும் இந்த ஆப்பிள் செடி வேணும்னா கீழே ஆப்பிள்னு கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல இது எப்படி கா என்னது, செடி நட்டு ஒரே வருஷத்துல ஆப்பிள் செடி காய்க்குதா? ஆமாங்க, போன வருஷம் நம்ம தோட்டத்தில் நட்ட ஆப்பிள் செடியில இப்போ பூ பூத்துருக்குங்க. ஒரே வருஷத்துல இந்த ஆப்பிள் செடி நம்மளுக்கு பூ பூத்துருச்சுங்க. இப்போ பூவும் பிஞ்சா மாறி இருக்கு. இந்த ஆப்பிள் செடி கொடைக்கானல் மட்டும்தான் காய்க்குமா அப்படின்னு யோசிக்காதீங்க. எல்லா கிளைமேட்லும் காய்க்கக்கூடிய வெரைட்டி தான் இந்த ஆப்பிள் செடி. உங்களுக்கும் இந்த ஆப்பிள் செடி வேணும்னா கீழே ஆப்பிள்னு கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல இது எப்படி கா என்னது, செடி நட்டு ஒரே வருஷத்துல ஆப்பிள் செடி காய்க்குதா? ஆமாங்க, போன வருஷம் நம்ம தோட்டத்தில் நட்ட ஆப்பிள் செடியில இப்போ பூ பூத்துருக்குங்க. ஒரே வருஷத்துல இந்த ஆப்பிள் செடி நம்மளுக்கு பூ பூத்துருச்சுங்க. இப்போ பூவும் பிஞ்சா மாறி இருக்கு. இந்த ஆப்பிள் செடி கொடைக்கானல் மட்டும்தான் காய்க்குமா?